பா கிஷோரே, கிஷோரே தம்பி, இந்த துணியெல்லாம் அள்ளிட்டு வந்து போட்டால் மடிச்சுடுவேன் நான். அப்படியே உட்காந்துட்டு. ரேய் ரேய், நீ வாடா இங்க. கிஷோரே, சொல்றதை செய்ப்பா. மாணிக்கம் ப்ரோ வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். பா கிஷோரே தம்பி, சொல்றத செய் சாமி, வா சாமி. சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோம் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? கொஞ்சம் அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அள்ளிட்டு வந்து போட்டு நான் மடிச்சுக்கிறேன். சும்மா உட்காந்து மடிச்சுக்கிறேன், எடுத்துருவா. போ சாமி, சாயந்தரம் மழை வந்தாலும் வரும். ஆ, சொல்கிறதே கேட்க மாட்டேன் நீ. அப்புறம் தான் அடி வாங்குறது.
சரண்ராஜ் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க நண்பர்களே. Hi hi bro, hi Saranraj bro, hi hi hi, good afternoon. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? தம்பி வா தம்பி. ஸ்கூல் லீவ் விடும்போது சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன்? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா, சூப்பராக இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு வந்து டியூஸ்டேவா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டாச்சு. நாங்கள் வந்து காலை சாப்பாடே வந்து டுவெல் ஓ கிளாக் தான் சாப்பிட்டோம். அதனால் மதியம் ரொம்ப லேட் ஆகிடும்.